வணக்கம், நான் உங்கள் சிவகுமார். ஒரு மனுஷன் கஷ்டப்பட்டு ஒரு நிலத்தை வந்து வாங்குறாரு. அவருக்கு ரொம்ப நாள் இருக்கிற ஒரு ஆசை என்ன அப்படின்னா, சொந்த நிலத்தில் ஒரு கோயில் வந்து கட்டணுன்றது அவருக்கு வந்து ரொம்ப நாள் ஆசை. இப்படி இருக்கும்போது அவர் வந்து என்ன பண்ணுறாரு அப்படின்னா, அந்த நிலத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு கோயில் வந்து கட்டுறாரு. ஒரு காளியம்மன் சிலை கொண்ட மிகப்பெரிய ஒரு கோயில் வந்து கட்டுறாரு. அந்த காளி சிலையோட உயரம் மட்டுமே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 60 அடி உயரம் கொண்டது. ஸோ எப்படி இருக்கும்போது அந்த கோயிலில் இருக்கக்கூடிய அந்த சிற்பங்கள் எல்லாத்தையும் வந்து கட்டுற வரைக்கும் யாருமே வந்து கண்டுக்கல. அந்த கோயிலுடைய அந்த பணிகள், இறுதிக்கட்ட பணிகள் முடிஞ்சு கும்பாபிஷேகம் நடக்க இருக்கக்கூடிய அந்த தருவாயில் பார்த்தீங்கன்னா ஒரு சில பிரச்சனை வருது. என்ன அப்படின்னா, இந்த மாதிரி நீங்கள் வாங்கினீங்கல்ல அந்த நிலம் பார்த்தீங்கன்னா அரசுக்கு சொந்தமானது, பூமி தான இயக்கத்துக்கு வந்து சொந்தமானது. நீங்கள் இங்கேருந்து வந்து கிளம்பணும், இந்த இடத்த வந்து எங்ககிட்ட வந்து ஒப்படைச்சிட்டு போகணும்னு சொல்லிட்டு அவர் அந்த கஷ்டப்பட்டு கட்டினாரல்ல, ஸோ அவரை வந்து அந்த இடத்த விட்டு வந்து போக வைக்கிறாங்க. ஸோ இப்படி தான் பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு சம்பவம் பார்த்தீங்கன்னா நம்ம தருமபுரி மாவட்டத்தில் வந்து நடந்திருக்கு. என்ன ஏதுன்றது வந்து நான் டீட்டெயிலாக வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூட பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ தருமபுரி மாவட்டம் அப்படின்னு பார்க்கும்போது நிறைய ஃபேமஸான இடங்கள் இருக்குது. அதில் ரொம்பவே முக்கியமான ஒரு இடம் அப்படின்னா இரமத்தூர் வந்து சொல்லலாம். இரமத்தூர் அப்படின்ற இந்த ஒரு வில்லேஜில் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு ஆறு வந்து ஓடுது. இந்த தென்பெண்ணை ஆற்று கரை ஓரமாக பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு சிவன் ஆலயம் வந்து இருக்குது. பெரும்பாலான பக்தர்கள் வருவாங்க, ஆற்றுல வந்து குளிப்பாங்க, குளிச்சுட்டு போயிட்டு சிவபெருமானை வந்து வழிபடுவாங்க. ஸோ அதிகமாக பார்த்தீங்கன்னா இந்த செவ்வாய்க்கிழமை, அதே மாதிரி இந்த வெள்ளிக்கிழமை, சனிக்கிழமை, இந்த மாதிரியான நாட்களில் பார்த்தீங்கன்னா நம்மளால் வந்து அதிகமான கூட்டத்தை வந்து நம்மளால் வந்து பார்க்க முடியும். இந்த கோயில், இந்த சிவன் கோயிலிருந்து சரியாக 1 கிலோமீட்டர் தூரத்தில் பார்த்தீங்கன்னா இன்னொரு கோயில் இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா பிரம்மாண்டமான ஒரு சிலை இருக்குது. 60 அடி உயரம் கொண்ட சிவகாளியம்மன் அப்படின்ற ஒரு காளி சிலை பார்த்தீங்கன்னா வந்து இருக்குது. இந்த சிலையோட உயரம் மட்டுமே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 60 அடி உயரம் கொண்டது. கிட்டத்தட்ட 18 கைகளை கொண்ட மிகப்பெரிய ஒரு சிலை பார்த்தீங்கன்னா வந்து வடிவமைக்கப்பட்டிருக்கு. இது தவிர பார்த்தீங்கன்னா அந்த மிகப்பெரிய பிரம்மாண்ட சிலை இருக்குல்ல, ஸோ அதை சுற்றி பார்த்தீங்கன்னா 6 அடி உயரத்தில் பார்த்தீங்கன்னா அங்கங்கே வந்து சின்ன சின்ன சிலைகள் பார்த்தீங்கன்னா வந்து வடிவமைச்சிருக்காங்க. பார்க்குறதுக்கே வந்து அற்புதமாக இருக்கும். பயங்கரமாக வந்து நல்லா மனுஷன் வந்து யோசிச்சு யோசிச்சு வந்து பயங்கரமாக வந்து ஸ்டெப்பு போட்டு வந்து இந்த கோயிலை வந்து கட்டி வச்சுன்னுக்கிறாரு. ஸோ இப்படி வந்து கட்டி நிற்கும்போது என்னாச்சு அப்படின்னா, இவர் பண்ண மிகப்பெரிய ஒரு தவறு என்ன அப்படின்னா, இவர் வந்து நிலத்தை வந்து வாங்குறாரு. இந்த மனுஷன், இந்த கோயிலுடைய ஓனர் பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுறாரு அப்படின்னா, ஒரு நிலத்தை வந்து வாங்குறாரு. நிலத்தை வாங்கி அதை பார்த்தீங்கன்னா தன்னுடைய சொந்த நிலமாக நினச்சி அவர் பார்த்தீங்கன்னா அங்கே வந்து மிகப்பெரிய ஒரு கோயிலை வந்து கட்ட ஆரம்பிக்கிறாரு. இப்படி இருக்கும்போது அங்கே பார்த்தீங்கன்னா ஒரு சில விஷயம் நடந்திருக்கு. என்ன அப்படின்னா, அந்த இடம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி அரசுக்கு சொந்தமான இடம், பூமிதான இயக்கம் அப்படின்ற இந்த இயக்கத்துக்கு சொந்தமான ஒரு இடம். அந்த இடத்த பார்த்தீங்கன்னா போலி பத்திரங்கள் மூலியமாக இவர் வந்து வாங்கியிருக்காரு. எவனோ ஒருத்தன் பார்த்தீங்கன்னா ஏமாற்றி இவருக்கு வந்து விற்றுருக்காங்க. இவரை பார்த்தீங்கன்னா இது தெரியாமல் அந்த இடத்த வந்து அவர் வாங்கி அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா கோயிலையும் வந்து கட்டி எல்லா வேலையும் செய்கிறாரு. அந்த கோயில் இருக்கக்கூடிய கோபுரங்கள் கட்டுறதாக இருக்கட்டும், அங்கே இருக்கக்கூடிய அந்த சிலையை வந்து வடிவமைக்கிறதா இருக்கட்டும், எல்லா விஷயங்களையும் பார்த்தீங்கன்னா அவர் வந்து செஞ்சுன்னுக்கிறாரு. அவருக்கு வந்து தெரியுமா தெரியாதான்னு நம்மளுக்கு வந்து தெரியல. ஆனால் அந்த விஷயம் செய்கிற வரைக்கும், அவர் வந்து அந்த கோயிலை பிரம்மாண்டமான அந்த கோயிலை கட்டுற வரைக்குமே பார்த்தீங்கன்னா யாருமே அந்த பக்கம் சீண்டி கூட பார்க்க கிடையாது. அந்த கோயிலுக்கு அந்த கும்பாபிஷேகம் வர இருக்கக்கூடிய அந்த தருவாயில் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய பிரச்சனை வருது. அந்த கோயிலை வந்து அவர் உள்ளே போக முடியாத ஒரு நிலைமை பார்த்தீங்கன்னா அந்த நேரத்தில் வந்து ஏற்படுது. யார் என்ன ஒரு பேர் என்னன்னு சொல்லிட்டு நம்மளுக்கு வந்து டீட்டெயிலாக தெரியல. ஆனால் பூமிதான இயக்கத்துக்கு சொந்தமான ஒரு இடம் அப்படின்னு சொல்கிறாங்க இந்த சிவகாளியம்மன் கோயில். ஸோ நான் நிறைய டைம் பார்த்தீங்கன்னா அந்த வழியில் வந்து போவேன் வருவேன். ஸோ அப்படி வந்து போய் வரும்போதெல்லாம் பார்ப்பேன், என்னடா இவ்வளோ பெரிய சிலை இருக்குது, அடியில் போனால் காடாக இருக்குது, ஏன்டா இந்த பக்கத்தில் இத்தனை வில்லேஜ் இருக்குது, இவ்வளோ மக்கள் இருக்காங்க, இங்கே வந்து கடை போட்டுக்கிறாங்க, யாருமே அந்த இடத்த வந்து க்ளீன் பண்ணு கூட நினைக்க மாட்டேங்கிறாங்களே. ஒரு கடவுள் இருக்கக்கூடிய ஒரு ஆலயம், அந்த ஆலயத்தை சுத்தமாக வச்சுக்கணும்னு கூட யாருமே வந்து நினைக்க மாட்டேங்கிறாங்கன்னு சொல்லிட்டு நானே வந்து நிறைய டைம் வந்து நினச்சிருக்கேன். இந்த சினிமாவில் கூட ஏதோ பொட்டம்னு ஏதோ சம்திங் ஒரு படத்தில் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு அம்மன் சிலை வந்துருக்கும். அந்த அம்மன் சிலையை சுற்றி பார்த்தீங்கன்னா எல்லாம் செடி குப்பை அப்படி இப்படின்னு பார்த்தீங்கன்னா அசிங்கமாக இருக்கும். ஹீரோயின் வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அந்த இடத்த ஃபுல்லாக வந்து க்ளீன் பண்ணுவாங்க. க்ளீன் பண்ண உடனே அந்த அம்மனுக்கு பார்த்தீங்கன்னா சக்தி வந்துடும். அந்த அம்மன் பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு வந்து உதவுவாங்க. அந்த மாதிரி விஷயம்லாம் வந்து நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா வந்து தோணுது, இந்த மாதிரி வந்து நடக்குமா அப்படின்ற விஷயம்லாம் வந்து தோணுது. இந்த கோயிலுக்கு யாராவது வந்து உயிர் கொடுக்க வருவாங்களா அப்படின்ற அந்த ஒரு ஏக்கம் பார்த்தீங்கன்னா எனக்குள்ள வந்து இருக்குது. ஏடா இப்படி சொல்கிற அப்படின்னா, ஆமாங்க, இந்த கோயில் பூமிதான இயக்கத்துக்கு சொந்தமானது அப்படின்றாங்க. பூமிதான இயக்கம் அப்படின்னா என்ன அப்படின்னா, அந்த காலத்தில் அதிகமாக சொத்து வச்சுருந்தது யாரா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த பண்ணையாருங்க, ஊர் தலைவருங்க, அதுக்கப்புறம் வந்து இந்த மைனருங்கன்னு சொல்லுவாங்களே. ஸோ இந்த மாதிரியான ஆட்கள் தான் பார்த்தீங்கன்னா அதிகமான சொத்துக்களை வந்து வச்சுருந்தாங்க. கொஞ்சம் நஞ்ச சொத்து இல்லை, 20 ஏக்கர் 30 ஏக்கர் கிடையாது, கிட்டத்தட்ட 500 ஏக்கர் 1000 ஏக்கர் 2000 ஏக்கர் வரைக்குமே பார்த்தீங்கன்னா இவங்க வந்து நிலத்தை வந்து வச்சுருந்தாங்க. ஸோ இப்படி இருக்கும்போது இவங்க இந்த அளவுக்கு வசதியாக இருக்காங்க, இவங்கக்கிட்ட அந்த இருக்கக்கூடிய அந்த நிலத்தை இல்லாத மக்களுக்கு வந்து கொடுத்தா நல்லா இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் வந்து யோசிச்சார். யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவர் தான் வினோபாபா. ஸோ இவர் பார்த்தீங்கன்னா 1951 ஏப்ரல் 18ஆம் தேதி வந்து மிகப்பெரிய ஒரு இயக்கத்தை வந்து ஸ்டார்ட் பண்ணுறாரு. பல மாநிலங்களுக்கு வந்து போகிறாரு. மேலே காஷ்மீர் தொடங்கி கன்னியாகுமரி வரைக்கும் பார்த்தீங்கன்னா இவர் வந்து நடைபயணமாக வந்து போகிறாரு. நடைபயணமாக போய் இந்த மாதிரி பெரிய பெரிய முதலாளிகள்லாம் வந்து மீட் பண்ணி இந்த மாதிரி நீங்கள் உங்களுடைய நிலம் எக்ஸ்ட்ரா வச்சிருக்கக்கூடிய அந்த நிலத்தை வந்து கொஞ்சம் கொடுங்க, இங்கே இல்லாத ஏழைகளுக்கு வந்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இவர் வந்து ரெக்வஸ்ட் பண்ணி கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 2,95,054 ஏக்கர் நிலங்களை பார்த்தீங்கன்னா இவர் வந்து வாங்கியிருக்காரு. அதாவது ஒரு கிட்டத்தட்ட ஒரு 13 வருஷத்துலேயே பார்த்தீங்கன்னா இவ்வளோ நிலத்தை பார்த்தீங்கன்னா இவர் அந்த இயக்கத்தின் கீழே வந்து கொண்டு வந்திருக்காரு. ஸோ அந்த இயக்கத்தின் கீழே கொண்டு வரப்பட்ட நிலங்கள் பார்த்தீங்கன்னா மக்களுக்கு வந்து பிரித்து கொடுக்கப்பட்டதாகவும் ஒரு தகவல். ஸோ அப்படி தான் பார்த்தீங்கன்னா இந்த கோயிலுடைய நிலமும் வந்து வந்திருக்கு அப்படின்ற இந்த ஒரு விஷயத்தையும் வந்து சொல்கிறாங்க. இந்த ஒரு விஷயம், இந்த டீட்டெயில், இந்த பூமிதான இயக்கம் அப்படின்ற இந்த டீட்டெயில்ஸ் வந்து நம்ம தேடும்போது ஷாக்கிங்கான ஒரு இன்ஃபர்மேஷன் வந்து கிடைக்குது. என்ன அப்படின்னா, இந்த மாதிரி பூமிதான இயக்கம் மூலியமாக கிட்டத்தட்ட 47 லட்சம் நிலங்கள் பார்த்தீங்கன்னா வந்து கையகப்படுத்தப்பட்டது. மொத்தமாக பார்த்தீங்கன்னா 47 லட்சம் ஏக்கர் நிலங்கள் பார்த்தீங்கன்னா வந்து கையகப்படுத்தப்பட்டது. இதில் வெறும் 23 லட்சம் ஏக்கர் நிலங்கள் மட்டுமே ஏழைகளுக்கு வந்து கொடுக்கப்பட்டதாக சொல்லப்படுது. மீதம் இருக்கக்கூடிய கிட்டத்தட்ட 25 லட்சம் ஏக்கர் நிலங்கள் பார்த்தீங்கன்னா அரசுக்கு வந்து போய் சேர்ந்திருக்கு, நம்முடைய மத்திய அரசுக்கு வந்து போய் சேர்ந்திருக்கு. 1970ல் நில உச்ச வரம்பு சட்டம் அப்படின்ற ஒரு சட்டத்தை பார்த்தீங்கன்னா நம்முடைய மத்திய அரசு வந்து கொண்டு வராங்க. அதன் மூலியமாக இந்த 25 லட்சம் ஏக்கர் நிலங்களை பார்த்தீங்கன்னா மத்திய அரசு தங்களுடைய கைவசம் வந்து வச்சுக்கிட்டு தான் சொல்லப்படுது. பூமிதான இயக்கம் அப்படின்றது வந்து எதற்காக வந்து தொடங்கப்பட்டது அப்படின்னா, ஏழைகளுக்கு வந்து, அதாவது வசதியாக இருக்கிறவங்ககிட்ட வந்து நிலத்தை வாங்கி இல்லாத ஏழைகளுக்கு வந்து கொடுக்கறதுக்காக தான் இந்த இயக்கத்தை பார்த்தீங்கன்னா நம்முடைய வினோபாவா அவர்கள் வந்து உருவாக்குனார். ஆனால் இந்த காலகட்டத்தில் வந்து என்னாச்சு அப்படின்னா, அப்படி வாங்கப்பட்ட நிலங்கள் ஏழைகளுக்கு கொடுக்கப்பட்டதா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இல்லை, அதை வந்து அரசு வந்து எடுத்துக்கிச்சு, அதை வந்து மக்களுக்கு வந்து கொடுத்தாங்க, ஏழைகளுக்கு வந்து கொடுத்தாங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப நல்லாவே இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் வந்து ஃபீல் பண்ணுறேன். இந்த கோயிலை பொறுத்த வரைக்கும் எனக்கு ஒரே ஒரு கஷ்டம் என்ன அப்படின்னா, அந்த மனுஷன் காசு போட்டார், தப்பு பண்ணிட்டாரு, தெரிஞ்சே கூட வாங்கிட்டாருன்னு வச்சுங்க, அந்த மனுஷன் கட்டுற வரைக்கும் வந்து விட்டீங்கல்ல, அந்த மனுஷன் கட்டவே விடாமல் பண்ணியிருக்கணும், இல்லை அப்படின்னா கம்முன்னு விட்டுருக்கணும். அந்த அளவுக்கு வந்து கட்ட விட்டுட்டு அந்த கோயில் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வந்து என்ன சொல்கிறது, அனாதையாக பார்த்தீங்கன்னா அந்த சிலை பார்த்தீங்கன்னா இருக்குது, ஃபுல்லாக வந்து காடு மாதிரி ஆகி நம்மளுக்கே பார்க்குறதுக்கு வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்குது. எனக்கு ரொம்ப வந்து வேதனையாக இருக்குது. அண்ட் then இந்த பூமிதான இயக்கம் இவங்க வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா, என்னுடைய ரெக்வஸ்ட்டாக வந்து வைக்கிறேன், நான் வந்து இவங்க பண்ணது தப்பு அப்படின்னு சொல்ல, பூமிதான இயக்கம் இவங்க கொஞ்சம் முன் வந்து இந்த மாதிரி இந்த கோயிலை வந்து பாதுகாக்கணும் அப்படின்றதுக்காக அவங்க வந்து கொஞ்சம் இந்த இந்து சமய அறநிலையத்துறைக்கிட்ட வந்து டிஸ்கஸ் பண்ணி அவங்களுக்கு இந்த இடத்த வந்து கொடுத்தா ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இதன் மூலியமாக ஒரு வருமானம் அரசுக்கும் வந்து வந்து சேரும். பெரும்பாலான பக்தர்கள் பார்த்தீங்கன்னா வந்து போகக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு டூரிஸ்ட் பிளேஸாக மாற்றுக்கான வாய்ப்புகளும் நிறைய இருக்குது. அப்படின்னா அந்தளவுக்கு பார்த்தீங்கன்னா பிரம்மாண்டமான சிலை. அந்த லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு ஹைவே இருக்குது. ஸோ ஹைவேக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா இந்த சிலை வந்து இருக்கிறனால கண்டிப்பாக இந்த கோயில் பார்த்தீங்கன்னா சீக்கிரமே வந்து ஃபேமஸ் ஆயிரும். அதை வந்து யாருமே வந்து ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. இந்த கோயில் இன்றைக்கி வந்து கேப்பாரட்டு கிடக்கிறது தான் வந்து நம்மளுக்கு வந்து கஷ்டமாக இருக்குது. கண்டிப்பாக பூமிதான இயக்கமும் அதே மாதிரி இந்த குறிப்பிட்ட வழக்கில் சந்திச்சிருக்கக்கூடிய அந்த நபர்கள்லாம் வந்து இதை கொஞ்சம் கூர்ந்து கவனித்து, ஒரு கோயில் வந்து அழியக்கூடிய தருவாயிலுக்கு அழிஞ்சிருச்சு. கிட்டத்தட்ட 10 வருஷமாக பார்த்தீங்கன்னா யாராலையும் வந்து பராமரிக்கப்படாமல் அனாதையாக பார்த்தீங்கன்னா அந்த கோயில் வந்து இருக்குது. நம்ம பார்க்குறோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து கஷ்டமாக இருக்குது. ஏன்னா நம்ம ஒரு சின்னதாக ஒரு ஊட்டை கட்டி ஊட்டை வந்து ஊடு ஏதாவது ஒரு காற்று வந்து இடிஞ்சு போயிடுச்சுன்னா நம்மளுக்கு வந்து எந்த கஷ்டமாக இருக்கும். ஒரு மனுஷன் அந்த அளவுக்கு அவ்வளோ பணத்தை போட்டு அந்த மிகப்பெரிய ஒரு கோயிலை கட்டிட்டு அந்த மனுஷன் வந்து போயிருக்காருன்னா அவருடைய ஃபீலிங் வந்து எவ்வளோ இருக்கும், அதை நினச்சி பார்க்கும்போது தான் எனக்கு வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்குது. எல்லோரும் வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த மாதிரி இந்த கோயிலை வந்து கட்டினார்ல, அந்த கட்டின அந்த ஓனர் வந்து ஊருக்காருக்கு ஒரு கூட்டுத்தாரம் மறுத்துட்டாராம். இந்த மாதிரி ஊருக்காரர் வந்து இந்த மாதிரி இந்த கோயிலில் வர வருமானத்தில் எங்களுக்கு வந்து கொடுக்கணும்னு சொல்லிட்டு கேட்டாங்கன்னா அவர் வந்து கொடுக்க மறுத்ததுனால இந்த மாதிரி ஊர் மக்கள் சேர்ந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில விஷயம் வந்து செஞ்சதுனால பார்த்தீங்கன்னா அவர் வந்து இந்த இடத்த விட்டு வந்து ஓடி போயிட்டார் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இன்னும் ஒரு சிலர் வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி அந்த ஓனர் வந்து சிலையெல்லாம் வந்து கட்டி அமைச்சிட்டு அந்த கும்பாபிஷேகம்லாம் வந்து நடத்த வந்து ப்ராப்பராக வந்து பிளான் பண்ணி இருக்கிறாரு. ஸோ இப்படி வந்து பிளான் பண்ணும்போது அவர் அவரோட வீட்டில் வந்து தூங்கி நிற்கும்போது அவருக்கு வந்து ஒரு கனவு வருது. அந்த கனவுல பார்த்தீங்கன்னா நம்முடைய சிவகாளியம்மன் வந்து வராங்க. வந்துட்டு என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, எனக்கு நரபலி வேணும், உன்னுடைய உயிரை எனக்கு வந்து நரபலியாக கொடு அப்படின்னு சொல்லிட்டு அந்த கடவுள் வந்து கேட்டதாக சொல்கிறாங்க. இந்த மாதிரிலாம் வந்து ஆளாளுக்கு பார்த்தீங்கன்னா வந்து 1000 கதைகள் வந்து சொல்கிறாங்க. ஆனால் உண்மையான விஷயம் என்ன அப்படின்னா, இந்த இடம், இந்த கோயில் இருக்கக்கூடிய இடம் அப்படின்னு பார்க்கும்போது பூமி தான இயக்கத்துக்கு சொந்தமான இடம். இந்த இடத்துல அந்த கோயில் இருக்கிறனால தான் மற்றவர்கள் ப்ரைவேட்டாக பார்த்தீங்கன்னா யாரும் வந்து இந்த இடத்துல வந்து ஆக்கிரமிப்பு வந்து செய்ய முடியாது. அரசாக முன் வந்து இந்த அரசு நிலைய அரசுக்கிட்ட கொடுத்துக்கிறதா இருக்கட்டும், இல்லை வந்து ஊர் மக்கள்கிட்ட கொடுக்குறதா இருக்கட்டும், ஸோ அவங்க முன் வந்து பண்ணால் மட்டும்தான் எல்லாத்தையும் வந்து பண்ண முடியுமே தவிர மற்றபடி நான் தனிப்பட்ட முறையில் போயிட்டு நம்மளால் வந்து எதுவுமே அந்த இடத்துல வந்து பண்ண முடியாது. அது அரசுக்கு சொந்தமான இடம். அந்த மனுஷன் தெரியாமல் பண்ணிட்டாரு, என்னன்னு நம்மளுக்கு தெரியல. ஒருவேளை ஏமாத்தினாரா இல்லை ஏமாத்தலையா. ஆனால் எந்த அளவுக்கு ஒரு மனுஷன் கஷ்டப்பட்டு வந்து கட்டிட்டு இருந்தாருன்னா கண்டிப்பாக நான் எப்படிப்பட்ட ஆளாக இருந்தாலும் பார்த்தீங்கன்னா வந்து கண்ணு கலங்கிடுவாங்க. நம்மளுக்கே வந்து கண்ணு கலங்குது.